பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற ஆட்டுச் சந்தை மந்தம், விலை அதிகம், விற்பனை குறைவு. தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தை புகழ்பெற்ற ஆட்டுச் சந்தையாகும். இங்கு வாரந்தோறும் சனிக்கிழமை மதுரை,தேனி, ராமநாதபுரம்,சிவகங்கை, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான வெள்ளாடுகள்,சீனி வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள், கொடியாடுகள் என பல்வேறு வகைகளான ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வருவதும், அதனை வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் வாங்கிச் செல்வதும் வழக்கம். இங்கு சாதாரண வாரங்களில் 1 கோடி ரூபாய் முதல் 2 கோடி ரூபாய் வரை ஆடுகள் விற்பனையாவது வழக்கம். தைப்பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்ஜான், பக்ரீத் உள்ளிட்ட பண்டிகை காலங்களில் பல கோடி ரூபாய் வரை ஆடுகள் விற்பனையாவது வழக்கம். இந்நிலையில் வருகின்ற 17ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு வியாபாரிகள் ஆடுகளை வாங்க குவிந்தனர். ஆனால் ஆடுகளின் விலை அதிகமாக இருந்ததால் பெரும்பாலான வியாபாரிகள் ஆடுகளை வாங்க முன்வரவில்லை. இதனால் பக்ரீத் ஆடு விற்பனை களை இழந்து மந்தமாக காணப்பட்டது.
இது செய்ய எனக்கு நல்லா இருக்கா? ஐயோ ஐயா இருங்க ஐயா, ஒரு 2 நிமிஷம் இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, உள்ள போயிடாதீங்க, காட்டுங்க. ரைட் ரைட்டா ரைட்டா போலாயா. பூரா அந்த குட்டியெல்லாம் எடுத்து பாரு.
சந்தோஷமா கொண்டு குட்டி அள்ளோடு கொண்டு போ. குட்டி அவன் ஆத்தாலும் கிடைக்க எந்த இப்படி ஆத்தாலும் குட்டி ஒத்த விட முடியாது. நான் இப்ப கடைக்கு வாங்கிட்டு போயிரு. கடைக்கு வாங்கிட்டு போயிரு. குட்டி வாங்கிட்டு போயிரு.
எல்லாம் உண்டா கொண்டு போ.
குட்டி கடைக்கு வாங்கிட்டு போ. வாங்கிருக்கா? கடைக்கு கொண்டு போ. கவரை போட்டு கட்டு ரெண்டு ஒத்தமிழா குட்டி, அந்த ஒத்தமிழா குட்டி கொண்டு போ.
இரண்டு பாரு.
5 ரூபா கட்டுக்கோங்க. ஐயா
இந்த பெரிய கடை பேரா.
சௌகரியமாக தான் கொடுக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஊர்ல இருந்து அதிக வண்டியை எடுப்பாங்க. இது நம்ம வந்து ரேட்டு படி கசட மாட்டாங்க. நம்ம ஊருக்காரங்க 1000 மேலேயோ கீழேயோ நல்லபடியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இங்கே உள்ளவங்களுக்கு பற்றியே தெரியும். தொடர்னாலுமே கசடாமல் கொடுங்க மாமா, ஒரு 1000 மேலே கீழே தூரம் விடுங்கன்னு சொல்லி இதை 45 ரூபா சொன்னாங்க. இப்போ எங்களுக்கு 35 ரூபாய்க்கு தான் நாங்கள் முடிச்சுட்டு வந்திருக்கோம். 10,000 ரூபா நாங்கள் கம்மி பண்ணி மாமா இஸ்மாயில் மாமா தான் முடிச்சிருக்கு. ஆடல் வரத்துல நல்லா தான் இருக்குது, நல்ல சௌகரியமாக தான் இருக்குது.
என்ன மாதிரி ஆடுகள்லாம் வந்து
வெள்ளாடு தான் அது மோஸ்ட்லி அதிகமாக இருக்குது. ஏன்னா வெள்ளாடு தான் எங்கள் வடாரை பொறுத்தளவு அதிகமாக பிடிப்பாங்க. செம்பிளியோட வெள்ளாடு தான் அதிகமாக பிடிப்பாங்க. நாங்கள் வந்து 2 நாளாகவே இங்கே தான் கிடக்கோம். நேற்று 13 வண்டிக்கிட்ட போயிருக்கு. இன்னைக்கு ஒரு 7 வண்டிக்கிட்ட ஏற்றி இப்போ 8வது வண்டி ஏற்றிக்கிட்டு இருக்கோம். போன வருஷத்தோட பார்க்கும்போது இந்த வருஷம் கொஞ்சம் ரேட்டு எல்லாமே கூட தான் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு வந்து கரெக்டாக தான் கொடுப்பாங்க, எல்லாருமே பார்த்து வச்சு கொடுப்பாங்க.
பேர்?
மைதீன்.